பொதுவாக சில காதல் செய்திகளை நம்ம கேட்கும் போதே நம்மளுக்கு அது பிடிக்காது, அது மேலே ஒரு வெறுப்பு இருக்கும். காரணம் என்னென்னா, நம்மளுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த காதல் நம்மளை ஒன்றும் பண்ணவும் போகிறது கிடையாது. ஆனால் நம்ம சமூகம் நம்ம மைண்டில் ஏற்றிருக்கிற விஷயம் அந்த மாதிரி. அதுலேருந்து வெளிவந்து அந்த ஆணாகவோ அந்த பெண்ணாகவோ அவங்க இடத்துலேருந்து நீங்கள் யோசிக்கும் போது தான் அந்த காதலை உங்களால் புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? ஏன்னா நம்ம படிக்கும்போது என்ன சொல்லுவாங்க, லவ் பண்ணுறது தப்பு, அது வந்து சரியில்லை அப்படின்வாங்க. நம்ம பதினாறு பதினேழு வயசில் போகும்போது காதல் காதல் ரொம்ப சுகமாக இருக்குது, இதை ஏன் நம்மளுக்கு வந்து மறுத்து மறுக்கணும்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு விஷயம் ஜாதியோ மதமோ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் வந்து கலந்து வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சமூக நிர்பந்தங்களுக்காக நாம் சில விஷயங்களை வந்து அதை பற்றி புரிதல் இல்லாமலே அந்த காதலை நம்ம வெறுப்போம். அதுக்கு இன்னும் உதாரணம் சொல்கிறேன். மலைக்கா அரோரா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட் டான்ஸர். உதாரணத்துக்கு சைய சைய சாங் ஆடினாங்க தெரியுங்களா தில்சேல. அவங்க அர்ஜுன் கபூர்னு ஒரு நடிகர் அவங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக திறத்து திருத்தி திருத்தி ஃபோட்டோ எடுத்து போட்டுருந்தாங்க. காரணம் யாருன்னா அர்ஜுன் கபூர் வந்து நம்ம நம்ம ஸ்ரீதேவி, தமிழில் ம மயில் ஸ்ரீதேவி இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய முததாரத்துடைய பையன் தான் அர்ஜுன் கபூர், போனி கபூருடைய முததாரத்துடைய பையன். பட் அவங்க சைடில் வந்து அதுக்கு நிறைய எதிர்ப்புகள்லாம் தெரிவித்தாலும் கூட அந்த காதல் இப்போயும் இருக்கா என்னன்னு தெரியல. பட் அந்த காதலை அப்போ வந்து பரபரப்பாக எழுதுனாங்க, அவங்க வயசு என்ன இவன் வயசு என்ன அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் காதல் வந்துருச்சு, அவ்வளோதான். இது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம யோசிச்சதே கிடையாது. அப்படி அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துக்கு பேர் the idea of you. இந்த படம் வந்து ரோம்காம் டைரக்ஷனில் ரொம்ப பெரிய லெவலில் வந்து படம் பண்ண மைக்கேல் ஷோ ஷோ ஆல்டர் அவர் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறார். இந்த படத்துக்கான திரைக்கதையை தான் வந்து என்னென்னா அவர் மட்டும் எழுதல, கூட வந்து ஜெனிஃபர் வெஸ்ட்ஃபீல்ட் ஃபீல்டு அப்படின்ற பெண்ணோட சேர்ந்து அவர் எழுதியிருக்கார். காரணம் என்ன, ரோம்காமில் எப்பயுமே இந்த கேர்ள்ஸ் திங்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த கேர்ள்ஸ் திங்கை வந்து நீங்கள் என்னதான் ஆணாக இருந்தாலும் உங்களால் அதை எழுதவே முடியாது, அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. பட் கேர்ள்ஸ் திங் அப்படின்னும் போது அவங்க நிறைய பேரோட பழகிருப்பாங்க, போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அவங்களால மிக சரியாக அந்த உணர்வுகளையும் சரி அந்த விஷயங்களையும் எழுத முடியும். உதாரணத்துக்கு ஒரு காதலன் அவன்கிட்ட தான் உடம்பு கிடம்பு எல்லாம் மனசு கிணசெல்லாம் பறி கொடுத்த ஒரு விஷயம், அவனோட உடலுறவுல எல்லா நிலைகளையும் அடைஞ்ச ஒரு பெண்ணு அவங்க கூட ஒரு பிகினி போட்டுக்கிட்டு அவங்க கூட கடற்கரையில் சுற்றும் போது அந்த பிகினி வந்து ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. ஓகே, ஆனால் இளம் பெண்களுக்கு மத்தியில் ஒரு பிகினி போட்டு போகிறதுக்கு எவ்வளோ சிரமம் ஒரு நாற்பது வயது பெண்மணிக்கு அப்படின்றத இதில் சொல்லாமல் சொல்லியிருப்பாங்க. அந்த பிகினி ட்ரெஸ்ஸாக அந்த போ ஆனால் அதை எடுப்பா, கையில் பா போடலான்னு போவா. ஏன்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே நீச்சல் குளத்தில் இருப்பாங்க. சரி நாமளும் பிகினி போடணும் போகலான்னு போகும்போது எங்கேயாவது தளர்ந்த மார்பை பார்த்துட்டு நம்மளை ஏதாவது நக்கல் விட்டாங்கன்னா போயிட்டாங்கன்னா அப்படின்ட்டு அது எவ்வளோ பெரிய குழப்பங்கள் இருக்குன்றத ஒரு காட்சியில் மிக அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஐடியா ஆஃப் you படத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். விரிவான விமர்சனத்துக்கு ஸ்டேட் வித் அஸ்.
The idea of you இது வந்து ஒரு நாவல். ராபின் லீ அப்படின்றவங்க எழுதின நாவலினுடைய திரைவடிவம் தான் இந்த படம். இந்த திரைவடிவத்தை ரெண்டு பேர் சேர்ந்து தான் வந்து ஸ்க்ரீன் பிளே எழுதியிருக்காங்க. அதில் ஜெனிஃபருடைய பங்கு மிக முக்கியமானது. சரி, அதுக்கு முன்பாக இந்த படத்துடைய கதை என்ன? ஹனா ஹாத்வே அவங்க வந்து ஒரு ஆர்ட் கேலரி வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அவங்க பேர் வந்து சொலேன். அடுத்தது இருபத்தி நாலு வயது, அதாவது அண்ணா ஹாத்வேவுக்கு நாற்பது வயசு, இருபத்தி நாலு வயது நபராக வந்து நிக்கோலஸ் கிளைட்சைன் வந்து நடிச்சிருக்காரு. ஹேஸ் அப்படின்ற கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. ஏன்னா நம்ம அந்த ஹேஸ் கதாபாத்திரம் என்னன்னா இருபத்தி நாலு வயசு, ஆனால் எங்க நீ எனர்ஜெட்டிக்காக பேண்டு, அதாவது பாய்ஸ் பேண்டில் பிரபல பாடகராகவும் இருக்கிறார். அதாவது அவர் வந்தார்னா எல்லாரும் வந்து கொத்திக்கிட்டு போகிற மாதிரி, ஆனால் அவர் மேலே காதலை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய அவரை வந்து ஃபேன் ரசிகைகளால் சூழப்பட்ட ஒரு கேரக்டர். அப்படியானவருக்கு ஒரு எதேச்சையான ஒரு விபத்தில் ஹனாத்வே, அதாவது சொலேன் கேரக்டருக்கும் ஹேஸ் கேரக்டருக்கும் ஒரு மிங்கிள் ஆகுது. அந்த மிங்கிள் ஆகும்போது என்னென்னா, இப்போ சொலேனுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்கிறா, ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு இருக்கிறா. அவங்க டிவோர்ஸ், சிங்கிள் மதரு. ஒரு எதேச்சையான சந்திப்பில் ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வருது. அது காதலாக மாறுது. அந்த காதலாக மாறினதுக்கு பிறகு அந்த காதல் படுத்தக்கூடிய துயரங்கள், அந்த காதல் படுத்தக்கூடிய வலிகள், அந்த பட அந்த வலிகள், இதுக்கெல்லாம் மீறி இந்த காதல் ஜெயிச்சுதா இல்லையான்றது அந்த படத்துடைய கதை. ரைட். இப்போ இந்த ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் அனா ஹாத்வே அது வந்து நோ ட்ரக்ஸ்லேருந்து இன்டர்ன்லேருந்து அவங்க வந்து பெரிய அழகிலாம் இல்லை, பார்த்தா ஒரு மாதிரி தான் இருப்பாங்க, வெளுத்து போன மாதிரி இருப்பாங்க, வெள்ளை உழுவுன்னு சொல்லுவாங்க ஊர் பக்கலாம். பட் ஆனால் பர்ஃபார்மன்ஸில் அவங்கள அடிச்சிக்கவே முடியாது. முதல்ல அவனை போய் வாட்சியை கொடுக்கறதுக்காக போய் பார்க்கும்போது கதவை திறந்து நிற்கும் போது அந்த கண்ணில் அந்த காதல், அந்த பரிதவிப்பு, ஒரு நல்ல பீஸை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா என்னதான் இருந்தாலும் சமூக நிர்பந்தத்துக்காக தான் சில காதல்கள் நம்ம வந்து மறுப்போம்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் மனசுக்குள்ளே ஐயோ ஐயோன்னு கடந்து தவிச்சுக்கும். அந்த தவிப்பை அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் அந்த கண்ணில் பார்க்கும்போது அந்த சாரி சொல்கிற அந்த இடத்துல ஆனால் அது பின்னிட்டா மனுஷி பா, சான்ஸே கிடையாது. அந்த சொலேன் கேரக்டர் இந்த அளவுக்கு வந்து யாராலையும் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமாக இந்த லவ் சீனில் வந்து இந்த முத்தம் கொடுக்கு, நம்ம ஊர்லாம் வந்து ஏதோ ஏதோ இந்த கதவுல வந்து ஒட்டி எடுக்கிற மாதிரி, இந்த பலூனில் ஒட்டி எடுக்கிற மாதிரி சிஜி பண்ணுறதுக்காகலாம் பண்ணுவாங்க. அந்த முத்தம் என்பது என்னென்னா அந்த கவ்வி எடுக்கிறதுன்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். அதை வந்து இந்த படத்தில் அந்த ரெண்டு கையை, அந்த ரெண்டு தலை கையை வந்து தலையை பிடிச்சி கொடுக்குறது தான் வந்து உணர்வுபூர்வமான முத்தம். பட் நம்ம இதில் வந்து அந்த மாதிரிலாம் இருக்காது. அப்படியே போவோம், அப்படியே வந்து கொடுத்துட்டு அப்படியே அடிப்பாங்க, உடனே அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. இதில் ஒரு லிப்லாக்குன்னு வேற ஒன்று வந்து பொய் வேலை சொல்லிட்டு இருப்பாங்க கரும்பு முடிச்சவனுங்க. ஒரு கிஸ் எப்படி அடிக்கணுன்றதுக்கு இந்த படம் ஒரு உதாரணம். நிறைய சீன்ஸில் அந்த பையனோட அவங்க வந்து ஃபண்டாஸ்டிக்கான ஒரு பிளே. அதாவது நீங்கள் அந்த இங்கே நம்ம ஊரில் என்னென்னா அந்த மாதிரி கிஸ் கொடுக்க போகும்போது புருஷன் என்ன நினச்சிக்குவான், பாய் ஃப்ரெண்ட் என்ன நினச்சிக்குவான், முன்னாள் காதல் நினச்சிக்குவான், இப்போ இருக்கிறவன் என்ன நினச்சிக்குவான், பக்கத்து வீட்டுக்காரர் என்ன நினச்சிக்குவான், ஆத்தா என்ன நினச்சிக்குவான், அப்பா என்ன நினச்சிக்குவான், பொண்ணு என்ன, இதுதான் வந்து மைண்டில் ஓடுமா. அந்த கேரக்டர் அவங்க வாழவே மாட்டாங்க. இப்போ ஆனால் அது கல்யாணம் ஆகலையா, புள்ள பிறக்கலையா, சம்திங் யோசிச்சு பாருங்க. நம்ம ஊரில் மட்டும்தான் அந்த அதாவது நீங்கள் நடிக்க வந்துட்டீங்க, அந்த கேரக்டரே சொல்லின் கேரக்டராக தான் நீங்கள் இருக்கணும். அதை சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அடுத்தது வந்து நிக்கோலஸ் கைல் கைல்லின்ஸ், அவர் தான் வந்து ஹேஸு. சின்ன பையன் தான், இப்போ தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான் நடிக்க வந்திருக்காரு. அவருக்கு இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மச்சக்கார மனுஷன் தான் நான் சொல்லுவேன் ஆக்சுவலி. சரி, எனிவே, பட்டு அந்த கண்ணில் காதல் காமிக்கிறது உணர்வுபூர்வமாக அதை வந்து ஒரு இடத்துல சொல்லுவான் அவன், நான் வந்து சில நேரத்தில் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நான் என்ன நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நான் செய்கிற விஷயங்கள்லாம் ஹாப்பியாக இருக்குது. அவன் ஏன்னா இதில் பாடல்கள்லாம் பின்னிருக்கானுங்க, எல்லா பாடல்களுடைய வரிகளுமே அவ்வளோ காதல் ததும்பக்கூடிய வரிகள். இதில் தமிழ் டப்பிங் பண்ணவங்கள டெக்னிக்கலாக சொல்லணும்னா இந்த தமிழ் டப்பிங் பண்ணாங்கல்ல, அவங்கள நிச்சயமாக பாராட்டணும். ஒரு சில இடங்களில் வந்து இங்கிலீஷில் பேசுறது அப்படியே வச்சுட்டாங்க டயலாக், அது நல்ல டயலாக் அது. அதை நீங்கள் தமிழ் படுத்த போகிறேன்னு சொல்லி லிப்ஸிங்காக வந்து நான் வந்து பாயா சாப்பிட்டேன் பன்னிக்கறி சாப்பிட்டேன்னு சொல்லாமல் அதை அதுவாகவே விட்டது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் தமிழ் டப்பிங் ரொம்ப சீப் சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்தது வந்து இஸி அப்படின்ற ஒரு பொண்ணு, அவங்க ஹனாதோட பொண்ணாக நடிச்சு ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இந்த பெண்கள் வந்து இவ்வளோ துயரப்படுவதற்கும் அவங்க கஷ்டப்படுறதுக்கும் காரணம் யாருன்னா பெண்கள் தான். ஒரு பெண்ணுடைய மகிழ்ச்சியை குழி தோண்டி புதைக்கிறதுல மிகப்பெரிய பங்காற்றுறது பெண்கள் தான். ஏன்னா தனக்கு கிடைக்காது இன்னொருத்தருக்கு கிடைக்குது அப்படின்றதுக்காகவே எல்லா கதையும் சேர்த்து வச்சு அவளை வந்து காலி பண்ணுறது. பொண்ணாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அத்தையாக இருக்கட்டும், மாமியாக இருக்கட்டும், who are it is, எந்த பொருள் இருந்தாலும் தனக்கு கிடைக்காத அவளுக்கு கிடைக்குதுன்ற அந்த பொறாமையுடைய வெளிப்பாடாகவே போட்டு அவளை வந்து கசைக்கு புழிஞ்சி அவளை வந்து மென்டலாக அவளை வந்து ஸ்டேபிளாக வைக்காம காலி பண்ணி இந்த படம் அதுக்கு உதாரணம். அது நிறைய காட்சிகள் அதில் இருக்குது. அதே மாதிரி டேனியலாக வந்து ரெட் ஸ்காட் அவரும் பண்ணியிருந்தார், நல்லா தான் பண்ணியிருந்தார், சும்மா சொல்லக்கூடாது. But artist performance super. டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோம்காம் ஃபிலிம்க்கான சினிமாட்டோகிராஃபி வந்து ஜிம் ஃப்ரோஹனா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு, ஆசம், ஃபண்டாஸ்டிக். அதே நேரத்தில் பீட்டர் அவர் தான் வந்து இதற்கான எடிட்டிங். இந்த படத்துக்கான மியூசிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் கோ கோஸ்லா. உண்மையிலே இந்த படத்துடைய பாடல்களை நீங்கள் கேட்கும்போது அந்த வரிகளை உணரும் போது உங்களுக்கே வந்து அந்த ஃபீல் அதிகமாக இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள். ரைட். இப்போ இதில் வந்து நான் ரொம்ப முக்கியமாக அந்த டெக்னிக்கலில் வந்து நானே எழுதி கீச்சிடறேன் இல்லாமல் ஜெனிஃபர் வெஸ்ட்ஃபீல்டை வந்து அவர் ஏன் வந்து டைரக்டர் வந்து கூப்பிட்டு வந்தாருன்றதுக்கு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை எப்போது பிடிக்கும்னா அவளை பற்றின எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அவளுடைய அடுத்த மூவ் அடுத்த செகண்ட் அப்படின்னும் போது அந்த ஒரு காட்சி ஒன்று வரும். ஐயோ நான் ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன், ஈவன் என்னுடைய பேண்டிஸ் கூட நான் எடுத்து வரல அப்படின்னு சொல்லுவாள். அப்போ சொல்லுவான், அவள் போடுற அவள் போடுற பிராண்டை கூட அவன் வந்து மென்ஷன் பண்ணுவான். அந்த பிராண்ட் தானே நமக்கு இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்வான். எந்த அளவுக்கு அவன் நோட் பண்ணியிருக்கான், எந்த அளவுக்கு அவளை புரிஞ்சிருக்கான்றதுக்கான ஒரு காட்சி. ஓகேவா? இங்கே வந்து நிறைய பேர் என்னன்னா காலை விரிச்சா போதுன்ற லெவலில் தான் இங்கே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அதுதான் இங்கே இருக்கிற பெரிய சிக்கல்.
அவள் வந்து இது நாற்பது வயசு நம்மளுக்கு, அவன் ஒரு வார்த்தை கேட்பான் அவன்கிட்ட, நீ கடைசியாக எப்போ வெக்கேஷன் போனேன்னு. ஏன்னா நாற்பது வயசு க கணவன் பிரிஞ்சாச்சு, தனியாக இருக்கிறா, காலையில் ஒரு குட் மார்னிங் சொல்லி ஒரு ரொமான்டிக்காக ஒருத்தவங்கிட்ட வந்து நிற்கிறதுக்கு அவளுக்கு தெரியாது, வாழ்ந்தது இல்லை. அதுவும் உலக புகழ் பெற்ற ஒரு ஆண் அப்படின்னும் போது அந்த காலையில் குட் மார்னிங் சொல்லிட்டு அவன் மடி மேலே வந்து உட்கார அந்த சீன் வந்து ஆயிரம் ஃபீலிங்கான சமம். அதெல்லாம் அப்போ கேட்பான், நீ எப்போ வந்து கடைசியாக வெக்கேஷன் போன அப்படின்னு கேட்பான். Fantastic scene, fantastic. So அந்த மாதிரி அந்த உணர்வுபூர்வமாக பெண் சைட்லேருந்து எழுதுறதுக்கான விஷயத்தை ஜெனிஃபர் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த படத்துடைய டயலாக்ஸை கூர்ந்து கவனிங்க, அவ்வளோ அற்புதமான writeups. Okay, what is a take away அப்படின்னா, எனக்கு ஒரு சீன் ஒன்று வரும். அவள் சொல்லுவா நான் சாரி அப்படின்னு சொல்லுவா. அப்போ வந்து அவன் சொல்லுவான், எனக்கு வந்து ஐயோ எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு நாளாவது எனக்கு தேவை இதெல்லாம் ஏற்றுறதுக்குன்னு சொல்லி முடிக்கல. அதுக்குள்ளே அவன் வந்து அவன் வந்து fall in love, making love. அந்த ஒரு ஒரு கட்டத்தில் வந்து இந்த என்ன சொல்கிறது, மற்ற விஷயங்கள்லாம் எனக்கு தேவையே இல்லை, எனக்கு நீ போதுன்ற மாதிரி ஒரு நிற்கிற ஒரு நிலம் ஒன்று இருக்கும்ல, அந்த இடத்த வந்து அந்த ரெக்கார்டிங் சீன்ஸ் ஸ்டுடியோ சீன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் படத்தில். டேக்அவேல இன்னொரு விஷயமும் சொல்லலாம், ஒரு நாற்பது வயசு பொம்பளை எப்படி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு முன்னாள் புருஷன் போ கோவப்படுறான், கூட வேலை செய்கிறவங்க கோவப்படுறாங்க, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க கோவப்படுறாங்க, நீ அவன் அவன் நீ வந்து அம்மா மாதிரி இருக்கா அது இதுன்னு சொல்லி அவளை போட்டு காலி பண்ணுறது, ஸோ பெத்த பொண்ணு முதற்கொண்டு வந்து அந்த விஷயத்துக்காக வந்து அவளை வந்து மனதளவில் பாதிக்க வைக்கிற விஷயங்கள் தான் இதில் வந்து டேக்அவே. அதனால் எந்த மாதிரி எப்படி போனால் எனக்கு என்ன, நான் என் வாழ்க்கையை நான் பார்க்கணும்னு நினைக்கிறவங்கள மட்டும்தான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா இது வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணால் ஒரு கட்டத்தில் நீங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ என்ன என்ன கீஷ்ட அப்படின்றதான் வந்து நிற்கும். அதனால் அவங்கவுங்க லைஃப் அவங்களுக்கு என்ன மனசில் படுதோ அதை மட்டும் செய்யுங்க, that's all right. அதுதான் என்னை பொறுத்தவரை take away. What is the rating and conclusions அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு அற்புதமான ஒரு காதல் திரைப்படத்தை பார்த்த ஒரு திருப்தியை அந்த திரைப்படம் ஏற்படுத்துது. ஓகே, எந்த வயசில் வந்தால் என்னது காதல் காதல் தான் அது, that's all. அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், ம மலைக்கா அரோரா, அர்ஜுன் கபூர் இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுடைய இடத்துலேருந்து நீங்கள் நின்று பாருங்க. நம்ம வெளியிலேருந்து, ஏன்னா நம்ம சமூகம் ஏற்றி வச்சிருக்கிற விஷயம் அப்படி தான். ஸோ அதை தான் இந்த படம் வந்து உடச்சிருக்கு. அவங்களுடைய உணர்வுகளையும் அவங்க அதில் அதில் ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல வந்து அவ்வளோதான் அப்படின்டுவான் அவன், எவ்வளோ வந்து நிற்பான், அவ அவ்வளோதான்டுவான். ஆனால் உண்மையாக நேசிச்சா அந்த காதல் அது எந்த வயசாக இருந்தாலும் அது போகாதுன்றதுக்கான உதாரணமாக அந்த படம் முடிச்சது இன்னும் பியூட்டிஃபுல் திங், ரைட். எனிவே, இந்த திரைப்படத்துக்கு ஜாக்கி சினிமா சொல்லக்கூடிய மதிப்பு ஐந்துக்கு நான்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரோம் காம் பார்த்த ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லை, பாடல்கள் அவ்வளோ சூப்பரான பாடல்கள், don't miss it. Okay, வேற என்ன, இது அமேசான் பிரைம்ல அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வயது வந்தவர்கள் மட்டும், தமிழ் டப்பிங்கும் இருக்குது. ஓகே, that's all. வேற என்ன, இந்த படம் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறிய உங்கள் ஜாக்கி சேகர். வணக்கம்.